வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ரணமும் தேனல்லவா அத்தியாயம் பதினைந்து. மலர் அலங்காரங்களுடன் மஞ்சம் ஜொலிக்க மல்லிகை மணமோ நாசியை இதமாய் வருடிச் சென்றது. எத்தனையோ முறை ஆதித்யனின் வீட்டிற்கு ரிஷிநந்தன் வந்திருக்கிறான் தான். ஆனால் ஒரு முறை கூட இன்று வரை அவன் ஆதினியின் அறையை எட்டி பார்த்தது இல்லை. இப்படி அவளது அறையில் அவளது கணவனாக உரிமையுடன் தங்குவோம் என்பதையெல்லாம் அவன் எண்ணி பார்த்தது கூட இல்லை. அறையைச் சுற்றிலும் பார்வையை சுழல விட்டான். ஒவ்வொரு பொருளும் மிக நேர்த்தியாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. பரவாயில்லை, பயங்கர சுத்தம் போல, அவன் மெச்சிக்கொண்டான். ஒரு பக்க அலமாரி நிறைய புத்தகங்களை அடுக்கி வைத்திருந்தாள். அதில் முக்கால்வாசி புத்தகங்கள் ஆடை வடிவமைப்பை பற்றியவைதான். அவளது தொழிலை அவள் எவ்வளவு நேசிக்கிறாள் என்பதை கட்டியம் போட்டு கூறின அந்த புத்தகங்கள். ரிஷிநந்தனுக்குமே ஆடை தொழிலின் மேல் அலாதி பிரியம் உண்டு. சொல்லப்போனால் அவனுடைய நச்சரிப்பில்தான் விஜயும் அவனும் இணைந்து ஆடை உற்பத்தியை தொடங்கினர். இது எதுக்குடா மச்சான், நாம ஷூ அண்ட் பேக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல மட்டும் கவனம் செலுத்துவோம். விஜய் கூறிய போது கூட உறுதியாக நின்று உயர் ரக ஆடை உற்பத்தி தொழிலை ஆரம்பித்தது ரிஷிநந்தன் தான். அவன் மிகவும் விரும்பி ஆரம்பித்த தொழில். தன்னுடைய எண்ணமும் தன்னவளின் எண்ணமும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதைக் கண்டு வியந்து கொண்டான். ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து அவன் பார்க்க, படிச்சு பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவனுக்கு பின்னே குரல் கேட்டது. அழகிய லாவெண்டர் நிற மென்பட்டு புடவையில் கையில் பால் செம்போடு நின்றிருந்தாள் ஆதினி. நிறைய புக்ஸ் படிப்ப போல. நொடியில் அவளது அலங்காரத்தை ரசித்து முடித்தவனின் கண்கள் அவளது விழிகளில் படிந்தது. ம், ரொம்ப பிடிக்கும். கையிலிருந்த பால் சொம்பை டீப்பாயில் வைத்தவள் பதிலளித்தாள். இந்த ரைட்டருடைய புக் படிச்சிருக்கியா? பிஸ்னஸ் பற்றின யதார்த்தத்தை சொல்லியிருப்பாரு. ஒரு எழுத்தாளரை குறிப்பிட்டு அவன் கூற, இதோ அவருடைய கலெக்ஷன் என்கிட்ட நிறைய இருக்குது. அவள் ஒரு புத்தகத்தை ஆர்வமுடன் எடுத்து காண்பித்தாள். இருவருக்குமே அது முதலிரவு அறை, அது அவர்களுக்கான இரவு என்பதெல்லாம் உரைக்கவில்லை. முதன் முதலாக ஒரு அறையை பகிர்ந்து கொள்கிறோம் என்ற தயக்கம் கூட இருவருக்கும் இருப்பதாக தெரியவில்லை. வெட்கத்துடன் நாணமொழி பேச வேண்டியவள் புத்தகத்தை பற்றி பக்கம் பக்கமாக பேசிக் கொண்டிருந்தாள். பாவையை அணைத்து கட்டில் பாடத்தை சொல்லித்தர வேண்டியவனோ புத்தகத்தில் தான் படித்த பாடத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தான். சுத்தம் விளங்கிடும். இருவரையும் இணைத்து வைத்த காதலோ தலையில் கை வைத்து கொண்டு ஓரமாய் அமர்ந்து இவர்களை பார்த்து கொண்டிருந்தது. சரியான டயர்ட், தூங்கலாமா? இயல்பாக வினவியபடி அவள் படுத்துவிட, குட் நைட் உரைத்தபடி விளக்கை அணைத்தவன் அவளுக்கு மறுபக்கம் வந்து படுக்க அவள் சட்டென்று எழுந்து கொண்டாள். அவ்வளவு நேரம் இல்லாத தடுமாற்றம் அவன் வந்து ஒரே கட்டிலில் அருகில் படுக்கவும் வந்து ஆட்கொள்ள அவஸ்தையுடன் எழுந்து கொண்டாள். என்னாச்சு? அவன் அவள் முகம் நோக்க, இல்ல, நான் அங்கே படுத்துக்கவா? அவள் சோபாவை சுட்டிக்காட்ட அவனுக்கு ஏனோ சுல்லென்று கோபம் வந்துவிட்டது. நான் உனக்கு யாரு என்றான் அழுத்தமாக. அவள் அப்படியே அமர்ந்திருக்கவும், சொல்லுடி, நான் உனக்கு யாரு? எரிந்து விழுந்தான். ரிஷிநந்தனுக்கு பொறுமை ரொம்பவுமே அதிகம். அவ்வளவாக கோபம் வராது. ஆனால் வந்துவிட்டால் கண்மண் தெரியாமல் திட்டிவிடுவான். என் ஹஸ்பண்ட். உன் புருஷன் தானே, மூணாவது மனுஷன் இல்லையே. சோ ஒரே பெட்ல படுக்கலாம், தப்பில்ல, படு. உரைத்துவிட்டு கைகளை தலைக்கு அணைவாக கொடுத்தபடி கண்களை மூடிக்கொண்டான். அவ்வளவு நேரம் அவனுடன் இயல்பாக பழகியவளுக்கு ஒரே கட்டிலில் படுக்க மட்டும் தயக்கம் வந்து ஒட்டிக்கொண்டது. அப்படியே அமர்ந்திருந்தால் நிச்சயம் கோபப்படுவான் என்பது உரைக்க கட்டிலின் நுனியில் அவனுக்கு முதுகு காட்டி படுத்து கொண்டாள். அவள் படுத்த பிறகு கண்களை திறந்தவன் கீழே விழுவதைப் போல் ஓரத்தில் படுத்திருப்பவளைக் கண்டு சிரித்து கொண்டான். அவளை கட்டியணைத்து கட்டிலில் கவிப்பாடவெல்லாம் அவன் நினைக்கவில்லை. அதற்காக யாரோ போல் விலகி விலகி இருக்கவும் அவனுக்கு மனம் வரவில்லை. எனவேதான் அவள் தள்ளி படுக்கிறேன் என்று சொன்னவுடன் அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. இருவரது உடல்களும் உரசிக்கொள்ளவில்லை. ஆனால் ஒருவர் மற்றவரது அருகாமையை உணர்ந்து கொண்டனர். இதுவும் ஒரு வகை அழகுதான். உரிமை இருந்தாலும் உணர்ந்து ரசித்து அனுபவித்து காதலித்து பிறகு கட்டிக்கொள்வது. விஜய் மற்றும் மித்ராவின் அறை. அறையில் இருந்த அலங்காரங்களைக் கண்டு பல்லை கடித்து கொண்டான் விஜய். தன் காதலை நம்பாதவளின் கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறோம் என்ற உணர்வு அவனுக்குள் எரிமலையை வெடிக்கச் செய்து கொண்டிருந்தது. அதே சமயம் பொங்கிப் பெருகும் தாபமும் மோகமும் அவள் மீதுதான் பாய்ந்து தொலைக்கிறது. ஆக மொத்தம் கோபமும் அவளிடம்தான், மோகமும் அவளிடம்தான். கட்டி அணைத்து பற்றி எரியும் மோகத்தீயை அணைக்க மேனி பரபரக்கிறதுதான். ஆனால் அவள் பேசிய வார்த்தைகள், தன் காதலின் மேல் நம்பிக்கையில்லாமல் தன்னை தர மறுத்த அவளது செய்கை அவனுக்குள் ரணமாய் வலித்து கொண்டிருக்கிறதே. அந்த ரணத்திற்கு மருந்து தடவாமல் நிச்சயம் அவனால் அவளுடன் ஒன்றிவிட முடியாது. அவனது முதுகின் பின்னால் மெல்லிய கொலுசொலி கேட்டது. அதைத் தொடர்ந்து கதவை தாளிடும் சத்தம் கேட்க அவன் உடல் உணர்வுகள் அலைப்பாயத் தொடங்கியது. வெறும் கதவை தாளிடும் சத்தம் ஒருவனுக்குள் மோகத்தை கிளறிவிட முடியுமா? முடிகிறதே. ஆறடி உயரத்தில் வேட்டி சட்டையில் நின்றிருந்தவனை வைத்த கண் வாங்காமல் ரசித்து கொண்டாள் மித்ரா. அவளுக்கு தெரியும் அவன் இன்று தன்னை கடித்து குதறப் போகிறான் என்று. அனைத்திற்கும் தயாராகத்தான் அவள் அந்த அறைக்குள் நுழைந்தாள். விஜய் முதுகை தொட்டவளின் ஸ்பரிசத்தில் வெடுக்கென்று திரும்பியவன் don't touch me என்று சீறினான். அது சரி, வழக்கமா பொண்ணுங்க தான் இந்த டயலாக் எல்லாம் பேசுவாங்க, இங்கே இவன் பேசுறான் மனதிற்குள் நினைத்து கொண்டவள் ஒன்றும் பேசாமல் அவனிடம் பால் சொம்பை நீட்டினாள். சொம்பையும் அவளையும் மாறி மாறி பார்த்தவன் முகத்தை திருப்பிக் கொண்டான். வேண்டாமா? ஒய்யாரமாய் வினவியவளின் விழிகள் வேறு எதையோ கேட்பதைப் போல் அவனுக்கு தோன்றி வைக்க, இப்படி கண்ணாலேயே பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதே என்று அதற்கும் சீறினான்.
வேற யார்கிட்ட வச்சுக்கட்டும்? அரியா பிள்ளையாய் இமை கொட்டியவள் அவன் முறைத்த முறைப்பில் வாயை மூடிக்கொண்டாள். எப்படிடி உன்னால எல்லாத்தையும் மறந்துட்டு இப்படி சாதாரணமா இருக்க முடியுது? என்னால முடியலையே. காலம் எல்லாத்தையும் ஆற்றும்னு சொல்லுவாங்க. ஆனால் முழுசா அஞ்சு வருஷம் ஆகியும் என்னால நீ பேசின வார்த்தைகளை மறக்க முடியலையே. விஜயேந்திர ஆதித்யன் அப்படிங்கிற உங்க பெயரை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது. எந்த நம்பிக்கையில என்னை உங்களுக்கு கொடுக்க சொல்றீங்க? நீ கேட்ட இந்த கேள்வி இதோ இந்த நிமிஷம் வரைக்கும் என் நெஞ்சுக்குள்ள ரணமா உட்கார்ந்து கொன்னுட்டு இருக்குதே. வலியுடன் அவன் கேட்ட கேள்விக்கு அவளிடம் பதிலில்லை. அவளிடம் இருந்து ஒரு பெருமூச்சு மட்டும்தான் வந்தது. அன்று பேசிவிட்டால்தான். அன்று அவள் இருந்த மனநிலை வேறு. அத்தோடு காதலின் பரிணாமத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வயதும் அப்பொழுது இல்லை. இவை அனைத்திற்கும் மேல் அவள் வளர்ந்த விதம், அவள் இரத்தத்தில் ஊறிப்போயிருந்த பண்பாடு, இவை அனைத்தும் அவளை அன்று பேச வைத்தது, அவனை விட்டு விலக வைத்தது. அதற்காக அவன் மேல் அவள் கொண்ட காதல் பொய் என்று கூறிவிட முடியுமா? அவன் கூறியதைப் போல் அவளும் அல்லவா கடந்த ஐந்து வருடங்களாக காதலின் ரணத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். என்ன ஆனவனின் வேதனை அவளை விட சற்று அதிகம். உணர்ச்சிகளின் உச்சத்தில் இருந்தவனை உன் காதல் மேல் எனக்கு நம்பிக்கையில்லை என்று கூறி தலைக்குப்புற தள்ளிவிட்டிருந்திருக்கிறாள். பொதுவாகவே விஜய்க்கு இந்த சம்பிரதாயம் மேல் எல்லாம் அவ்வளவாக நம்பிக்கை இல்லை. ஒரு ஆண் பெண் இணைந்து வாழ்வதற்கு தேவை காதல் மட்டும்தான் என்று ஆணித்தரமாக நம்புபவன் அவன். இந்த சமுதாயத்திற்காகத்தான் கல்யாணம், தாலி என்பது எல்லாம். மற்றபடி காதல் இருந்துவிட்டால் போதும், இந்த ஜென்மம் அல்ல ஏழேழு ஜென்மங்களிலும் அவர்களை அந்த காதலே இணைத்துவிடும் என்று கூறுபவன். அப்படிப்பட்டவனுக்கு அன்று அவள் செய்த செய்கை மன்னிக்க முடியாத குற்றமாகத்தான் தெரிந்தது. நான் உங்களை காதலிக்கிறேன் விஜய், இதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். இல்ல, நான் தெரியாமல் தான் கேட்கிறேன். இப்போ மட்டும் என்னை பத்தி உனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சா? விஜயேந்திர ஆதித்யன் அப்படிங்கிற என் பெயரை தவிர நான் என்ன தொழில் செய்கிறேன், என் குணம் என்ன, இப்படி ஏதாவது உனக்கு தெரியுமா? அவன் வினவ அவள் இல்லை என்பதாய் தலையாட்டினாள். அப்புறம் எப்படிமா என்னை காதலிக்கிறதா சொல்ற? உன் காதலை நான் எப்படி நம்புறது? அவன் வினவிய கேள்வியில் அவள் துடித்து நிமிர்ந்தாள். என் கண்கள்ல தெரிகிற காதல் உங்களுக்கு புரியலையா? கடந்த அஞ்சு வருஷமா காதலுடைய ரணத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறது நீங்க மட்டும் இல்ல, நானும் கூடத்தான். ஐந்து வருஷமா உங்க நினைவுகளிலேயே வாழ்ந்த என்னுடைய காதலை உங்களால நம்ப முடியலையா? வலியுடன் கேட்டாலும் அவளது கண்களில் கோபம் எட்டி பார்த்தது. அமைதியாய் அவள் பேசுவதை கேட்டிருந்தவன், எனக்கும் இப்படித்தானேடி வலிச்சிருக்கும். என்னுடைய காதலை நம்பாம கேள்வி கேட்டியே, எனக்கும் இப்படித்தானே வலிச்சிருக்கும். வெகு நிதானத்துடன் வந்து விழுந்தாலும் அவனது வார்த்தைகளில் வலி விரவி கிடந்தது. அவளிடம் பதிலில்லை. சட்டென்று அமைதியாகிவிட்டாள். விழிகளிலிருந்து இரு சொட்டு கண்ணீர் பட்டென்று வழிந்து கன்னத்தை கடந்தது.
இவ்வளவு நேரம் பேசினியே, இப்ப பேச வேண்டியதுதானே? உன்னை பொறுத்த வரைக்கும் செக்ஸ்க்கான லைசன்ஸ் இந்த மஞ்சள் கயிறு. இதை உன் கழுத்துல கட்டிட்டேன். இப்போ உன்னை நான் என்ன வேணும்னாலும் செய்யலாம் இல்லையா? ஒருவித வன்மத்துடன் வினவியவன் அடிமேல் அடியெடுத்து வைத்து அவளை நெருங்க அதிர்ந்து விழித்தவளாய் பின்னால் நகர்ந்தாள் அவள். எவ்வளவு தூரம்தான் நகர முடியும்? சுவர் தடுக்க நின்று விட்டாள். வெகு அருகே நெருங்கி நின்றவனின் மூச்சுக்காற்று அவளது முகத்தில் மோதியது. அவனது சுண்டு விரல் கூட அவள் மேல் படவில்லை. ஆனால் பொங்கி எழுந்த உணர்வுகளும் சூடான மூச்சுக்காற்றும் அவள் மேல் மோதி பெண்மையை சிதைக்க வழி கண்டுபிடிக்க ஆரம்பித்தன. ஒரு கணம் நின்று அவள் விழிகளை கண்டான். பாவையவள் விழிகளோ தடுமாற்றத்தில் அலைப்பாய்ந்து கொண்டிருந்தன. சோ இப்போ நான் உன்னை தொடலாம். விஜயேந்திர ஆதித்யன் அப்படிங்கிற என் பெயரை தவிர உனக்கு வேற எதுவும் தெரியாது. இருந்தாலும் இப்போ நான் உன்னை தொடலாம். ஏன்னா உன் கழுத்துல நான் இதை கட்டியிருக்கிறேன், அப்படித்தானே? வினவியவனின் கைகள் உயர்ந்து சென்று அவள் மார்பில் ஒய்யாரமாய் தொங்கிக் கொண்டிருந்த மஞ்சள் தாலியை உயர்த்தி காண்பித்தது. அப்படியில்ல விஜய். பதறியபடி ஏதோ சொல்ல வந்தவளை வெற்றிடையில் பதிந்த அவனது கரம் தடுத்து நிறுத்தியது. சூடாய் பதிந்த அவனது கரங்களின் வெம்மை அவளது பேச்சை தடை செய்துவிட மனமோ அடித்து கொண்டது. இல்லை, எங்களுடைய முதல் சங்கமம் இப்படி நடக்கக்கூடாது. மனசுல காதல் இல்லாம இது எப்படி? இதயம் அடித்து கொண்டிருக்கும் போதே அவன் அவளது இதழ்களை நோக்கி குனிந்து விட்டான். தன்னவனின் அருகாமையில் நெகிழத் தொடங்கிய மேனியை அவனை தடு மித்ரா, மனம் கடுமையாய் குரல் உயர்த்தி அவளை எச்சரிக்க, வேண்டாம் விஜய், வேண்டாம் ப்ளீஸ். அவன் முத்தமிடாதவாறு முகத்தை பக்கவாட்டாக திருப்பி கத்தியிருந்தாள் அவள். மறைக்க முயன்றாலும் பெருகிய கண்ணீரை அவளால் தடுக்க முடியவில்லை. அவள் வேண்டாம் என்று சொன்ன கணம் அவளை விட்டு விலகியவன் இரு கைகளையும் மார்புக்கு குறுக்காக கட்டியபடி அழும் மனைவியையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். ஏன் வேண்டாம்? வார்த்தைகள் பிசறாமல் வந்து விழுந்தன. நம்மளுடைய சங்கமம் காதலால நிகழணும் விஜய், இப்படி கோபத்தினால இல்ல. உங்க மனசுல இருக்கிற என் மீதான காதலை உணர்ந்து இது நடக்கணும், இப்படி இல்ல. அழுகைக்கு ஊடே சொல்லி முடித்திருந்தாள். அப்புறம் ஏண்டி அன்னைக்கு வேண்டாம்னு சொன்ன? மனம் நிறைந்த காதலோடு தானே உன்னை தொட்டேன், அப்புறம் ஏன் வேண்டாம்னு சொன்ன? எங்கு சுற்றினாலும் அவன் அன்றைய நினைவில்தான் வந்து நின்றான். ஐயோ விஜய், உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? உங்களுடைய காதலை நான் உணர்ந்துதான் இருந்தேன். ஆனால் உங்களை பத்தி எதுவும் தெரியாமல், எல்லாத்துக்கும் மேல நமக்கு கல்யாணம் ஆகாமல் அந்த சூழ்நிலையில என்னால எப்படி சம்மதிக்க முடியும்? இரண்டு உடம்பு இணையறதுக்கு தேவை காதல்தான். கல்யாணமும் தாலியும் இல்லைங்கிறது இன்னுமா உனக்கு புரியல? சரி, உன் வழிக்கே வர்றேன். அதுதான் தாலி கட்டிட்டேனே, அப்புறம் உன்னை கொடுக்க என்ன தயக்கம்? அவனது நிலைப்பாட்டில் அவன் இருந்தான். காதல் என்ற கண்ணை கொண்டு மட்டும் அனைத்தையும் பார்ப்பவனிடம் எப்படி சொல்வது? இந்த பண்பாடும் பாரம்பரியமும் நம் இரத்தத்தில் ஊறிப்போனது. அதை அவமானப்படுத்துவது நம் சந்ததிக்கு நாம் தேடித்தரும் அவமானம் என்று.
தாம்பத்தியத்திற்கு காதல் எவ்வளவு தேவையோ அதே அளவு கல்யாணமும் தாலியும் தேவை விஜய். இப்போ நான் எவ்வளவு பேசினாலும் உங்களுக்கு புரியாது. இப்போ என்ன, உங்களுக்கு நான் வேணுமா? எடுத்துக்கோங்க. விரக்தியான குரலில் கூறியவள் முகம் உணர்வுகளை தொலைத்து இறுகியிருந்தது. எனக்கு நீ தேவைன்னு நான் எப்போ சொன்னேன்? எந்த நம்பிக்கையில நான் உங்களுக்கு என்னை தரட்டும்னு நீ கேட்ட கேள்வி இன்னும் என் காதுல ஒலிச்சிட்டு தான் இருக்குது. இந்த உலகத்துல கடைசி பொண்ணா நீ இருந்தால் கூட நான் உன்னை தொடமாட்டேன். உன்னை தொட்டேனா அது என் காதலுக்கு நான் செய்யற துரோகமா மாறிடும். உறுதியுடன் உரைத்தவன் கட்டிலில் ஏறி படுத்து கொண்டான். அவளுக்கு வலித்ததுதான். முதலிரவில் உயிருக்குயிராய் காதலிக்கும் கணவனிடமிருந்து எந்த ஒரு பெண்ணுமே கேட்கக்கூடாத வார்த்தைகள்தான். இருந்தும் என்ன செய்ய, அவன் அவனது பிடிவாதத்தில் இருக்கிறான், இவள் இவளது நிலைப்பாட்டில் இருக்கிறாள். யார் சொல்வது சரி, யார் வாதிடுவது தவறு என்று யாராலுமே கூறிவிட முடியாதுதான். உயிர்காதல் உன்மேல் இருக்கிறது, இதற்கு மேல் கட்டிலில் இணைய என்ன வேண்டும் என்று அவன் கேட்கிறான். மனம் நிறைய நிறைய காதல் இருந்தாலும் தாம்பத்தியத்திற்கு தாலி வேண்டும் என்று அவள் கூறுகிறாள். இருவரது எண்ணங்களுமே அவரவர் வகையில் சரியானதுதான். முறைப்படி தாலி கட்டி சம்பிரதாயம் பார்த்து இணைந்த தம்பதிகள் ஒருவருக்கொருவர் துரோகம் இழைத்து பிரிந்த கதையும் உண்டு. அதே சமயம் எந்த முறையும் இல்லாமல் வெறும் காதலை மட்டுமே ஊன்றுகோலாய் கொண்டு இறுதி மூச்சு வரை வாழும் இணைகளும் உண்டு. ஆக மொத்தம் இணைகளின் வாழ்க்கையின் அச்சாணியாய் சுழல்வது காதல்தான். காதல் என்றால் வெறும் காதல் அல்ல, ஒருவராய் இன்னொருவரை மாற்றும் காதல், ஒருவருக்காக மற்றொருவர் துடிக்கும் காதல், ஒருவரது கனவை இன்னொருவரின் விழிகளில் காணும் காதல், காமத்தை தேடாது எந்த நிலையிலும் காதலை மட்டுமே தேடும் தெய்வீக காதல். இந்த காதல் இருந்துவிட்டால் போதும், பிரிவு என்பது எந்த தம்பதியருக்குமே வந்துவிடாது. இதற்கே சோர்ந்தால் எப்படி மித்ரா? இன்னும் நீ கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. காதல் மனம் வழக்கம் போல் அவளை தேற்ற ஒரு பெருமூச்சுடன் விளக்கை அணைத்துவிட்டு அவனுக்கு மறுபுறம் சென்று கட்டிலில் படுத்தாள். அவள் படுத்ததுதான் தாமதம். இவன் வெடுக்கென்று எழுந்தமர்ந்தான். ஏய், இங்கே எதுக்குடி படுக்கிற, எழுந்திரு என்று கடித்தான். அவனது கத்தலில் அடித்து பிடித்து கொண்டு எழுந்தமர்ந்தவள், ஏன் என்னாச்சு என்றாள் மலங்க மலங்க விழித்தபடி. நீ இங்கே படுக்கக்கூடாது, இது என் கட்டில், நீ போய் கீழே படு. அவன் அதட்ட அவள் ஒன்றும் பேசாமல் அமைதியாய் எழுந்து போர்வையை கீழே விரித்து படுத்துக்கொண்டாள். அவள் ஏதாவது சண்டைக்கு வருவாள் என்று எதிர்பார்த்தானோ என்னவோ, அவள் அமைதியாய் சென்று படுத்தது அவனுக்கு பெருத்த ஏமாற்றமாக இருந்தது. கீழே போய் படுன்னு சொன்னா உடனே போயிடுவாளா? மனம் அதற்கும் அவளிடம் குறை கண்டுபிடித்து அவளை திட்டிக் கொண்டது. அரண்டவன் கண்ணிற்கு இருண்டதெல்லாம் பேய் என்பதைப் போல் அவள் எது செய்தாலும் அவனுக்கு கோபம்தான் வந்தது. மோகம் எழுப்பிய கோபம் அது. முதலிரவில் ஆசை தீர கட்டியணைத்து வேட்கையை தீர்த்து கொள்ள முடியாமல் அவள் மேல் அவன் கொண்ட கோபம் தடுக்கும் எரிச்சல் அது. அது அவ்வளவு சீக்கிரம் தணியாது. பெண்ணவளின் மென் ஸ்பரிசத்தால் மட்டும்தான் அவனது தாகத்தை தீர்க்க முடியும். எங்கே அவன்தான் உலகின் கடைசி பெண் நீயானாலும் உன்னை தொடமாட்டேன் என்று வசனமெல்லாம் பேசி வைத்திருக்கிறானே. அவனுக்கு தெரியாதல்லவா காமதேவனின் மலர்கணையின் முன் யாராலும் தப்பிக்க முடியாது என்று. தொடரும்.